அமைதியாக கேள்வியா இந்த கோவிலில் மூணு குளம் அக்னி தீர்த்தம் சூரிய தீர்த்தம் சந்திர தீர்த்தம் மூணு சுவாமி சுவேதாதீஸ்வரர் நடராஜா அகோரமூர்த்தி மூணு அம்பாள் காளி துர்க்க பிரம்மவித்திய அம்பாள் மூணு ஸ்தல விருட்சம் ஆலமரம் கொன்ற மரம் மரம் இது நவகிரகத்தில் புதனுக்குரிய கோவில் நீங்கள் காசியில் போய் கெங்கேரில் ஸ்நானம்னா என்ன புண்ணியம் உண்டோ அந்த புண்ணியம் தமிழகத்தில் ஆறு இடத்துல உண்டும் திருவண்காடு திருவையாறு மயிலாடுதுறை ஸ்ரீவாந்தியம் திருவிடபுரத்தில் சாயாவனம் அதில் இது முதன்மையான தொகை வீட்டில் பெரியவங்க திதி திதியெல்லாம் கொடுக்கணும் ரொம்ப பேர் மாட்டேங்கிறான் நீ ஜோசியம் சொல்கிறது ஆயிட்டு இந்த திதி சிரார்த்தம் திரவசம் தரப்புலம் இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி நான் சொல்லணும்னு சொன்னால் வருடத்தில் ஒரு நாள் உங்கள் அப்பா அம்மா கூட சோறு போடுறேன் அவ்வளோதான் அதை நீ கல்யாணம் பண்ணியிருக்கா திதி கொடுக்காதுன்னு வர்றான் நிச்சயம் பண்ணிக்க திதி கொடுக்காதுன்னு வருவான் இதெல்லாம் மகிப்பெரிய பாவங்கள் அப்படி இந்த பித்ரு சாப்பா என்ன பண்ண சோறு எடுக்கிற என்ன பண்ணுவாங்க

இதுல முதல்ல சொன்ன ஏழு இதெல்லாம் இந்த இடத்துல ஹெட்டிங் மூணு குளம் ஒரு குழந்தை அந்த குழந்தை எட்டு வயசுக்கு மரணாடேங்கிறது விதி மரணம் வரும்போது திருவண்காடு வந்தோட நிறைய யாக அதாவது புகை சூரிய வலிச்ச மறந்து வேல்வி புகை யாழ் வானும் இருக்கோடு வெண்காடு வேத சொல்லியால் யாழ் கிருச்சல் பயிரும் வெண்காடு வேத மந்திரங்களை கேட்டால் செய்த பாபங்கள் போச்சு கோம புய சுவாஸ்திர வியாதிகள் போச்சு அந்த இங்கே இருந்து பூஜை பண்ணா

பூலோகத்தில் முதல் முதல நடனம்ங்கிறது ஒரு தொடக்கம் தான் இது ஆதி சிதம்பரம்னு சொல்லுவா சிதம்பரம் வார்த்தை சிதம்பரம் நடனம் ஆடும்போது காலில் சிரம்பு போட்டு ஆடுவாங்க அந்த சிரம்புலேந்து வரக்கூடிய சப்தத்துக்கு தூய தமிழ் அறவங்கிறது சிலம்பு அரவம் சிதம்பரம் அது சிதம்பரம் ஆயிடுது அப்படி ஆடும்போது அவருடைய மூன்று கண்கள்லேருந்து மூன்று பொரியல் கிளம்பி மூணு அடுத்த விழுந்து மூணு குளமாச்சு இந்த மூணு குளத்தில் ஸ்நானம் பண்ணால் என்ன கிடைக்கும் மூணு ஜென்மாலம் செய்த பாவங்களுக்கு போகும் இந்த பாவம் போச்சு நம்மளால தெரிஞ்சுக்கவோ உணரவோ முடியாத ஒரு விஷயம் யார் ஒருத்தருக்கு ஆண் வார்த்தைகள் இருக்காதுன்னா இதுக்கு முற்பட்ட மூணு ஜென்மாலம் செய்த பாவத்தினுடைய கடைசி தண்டனை இந்த ஜென்மால வாழ்க்கை ஆண் வார்த்தைகள் இருக்காதான் பொதுவாக பொண்ணு பொறுத்துட்டா பாவம் வரும் ரெண்டாவது பொண்ணு பிறந்தா என்ன பாவம்ல பொண்ணா வைக்கிறாங்க நம்ம வீட்டு பிள்ளைங்க இருபத்தி நாலு வயசு ஏற்ற வேண்டாம் பாவனை பொண்ணு வச்சுக்கலாம் நாயாளரும் பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது இந்த வாடலாங்கிற வார்த்தை அர்த்தமில்லாத வார்த்தை ஒரு பெண் ஒரு குடும்பத்தை வாழ வைக்க பிறந்தவர் கல்யாணம் ஆகி மூணு மாதம் நாலு மாதம் கருப்பாக மாறுங்கன்னா மண்டை வெடிச்சு போகிறது நாங்கள் கவலைப்படுறது இல்லை மண்டை வெடிச்சு போகிறது பிரசவம் மூணு மாதம் வாயில் எடுத்து கொமட்டி அழுத்தமுல்ல பத்து மாதம் சுமந்து பத்து தலைவடி ஆண்களால் ஒத்துக்க முடியல ஒரு குழந்தையை பெற்று எடுக்கணும்னா பதினஞ்சு மணி நேரம் மாதம் அனுபவிடா பிரசவனே சிரமம்னா நாங்கள் சொல்லுவோம் புள்ள போன போட்டு கொண்டாடிய காப்பாற்றணும் எங்களுக்கு கொண்டாடி வேணும்ல சொல்லிவிடுவோம் ஆனா அவளை கேட்டால் நான் சேர்த்தாலும் பரவாயில்ல எனக்கு குழந்தை வேணும் அதனால தான் பெண்கள் தெய்வத்துக்குள்ள வைக்கப்பட்டிருந்தேன் கன்னிகா தெய்வங்கள் சொன்னா சுமங்கலி தெய்வம் சொன்னா பெண்கள் பூஜை குழுவர்கள் இறைவன் திருவர்கள் இருந்தால் புண்ணியம் பண்ணியிருந்தால் உங்களுக்கு பொன் குழந்தைகள் உண்டு அதுக்கு உத்தரவாதம் இல்லை அப்படி ஆண்வார்த்து வேணுங்கக்கூடியவர்கள் குழந்தையை வேணுங்கக்கூடியவர்கள் கூடியவர்கள் இந்த மூணு குளத்தில் பண்ணி சுவாமி சத்தியமா புள்ளாருக்கு வந்திருக்காங்க அவருக்கு என்ன சீர்காழப் அப்பாவுக்கான குழந்தைக்கு கிணத்துல பால் கொடுத்தா கிண்ணத்துல பால் எல்லாரும் அந்த சுவாமி திருவன்காடு ஒருபோது சிவலிங்கமா முடியும் அம்மான்னு கூப்பிட்டாராம் பிரம்மவித்யா அம்பால மூட்டுக்கு போறா வலது பகுதியில் சீக்கிக்கிறா தன்மாரில் பால் கொடுக்குறா விநாயக பெருமானுக்கோ முருகப்பெருமானுக்கோ கிடைக்காத பாக்கியம் திருஞான திருநானசம்பந்திரம் கிடைச்சதுங்கிறத விட பார்வதி தன்மாரில் பால் கொடுக்க என்று ஆசைப்பட்டான் அம்பாளுக்கு உண்ணாமூலையால் பேர் உண்டு உண்ணாமூலையாளன்னு அர்த்தம் என்ன உண்ணாத முளை அம்பாள் உண்ணாமலை அம்பாள் பெண்குழாய் மார்பங்கள் கோஞ்சநோட ஆகாரஸ்தானம் விநாயகப் பெருமானுக்கோ முருகப்பெருமானுக்கோ பார்வதி பால் கொடுத்ததா வரலாறு இல்லை சாஸ்திரத்தில் விநாயகப் பார்வதியை பார்வதி தூக்கினதா இல்லை பத்து மாதம் ஒரு தாய் தாய்மையில் இருந்து பிறந்த குழந்த அம்மான காரத்தினால பார்வை தன் மாறில் பால் கொடுத்தாங்கிறத விட தன் மாலில் பால் கொடுக்க இந்த ஊரில் ஆசைப்பட்டான் இந்த ஊருக்கு வரக்கூடிய அத்துமை பெண்களுக்கு இந்த பாக்கியம் உண்டு ஆண் வாரிசு மனிதர்களால் யாராக இருந்தாங்கன்னா அவள் இந்த வர சொல்லுங்க ஒரு ராத்திரி இந்த ஊரில் தங்கணும் அவள் சந்தோஷமாக இருக்கணும் மூணு குளத்தில் ஸ்நானம் பண்ணணும் அடுத்த பத்தாம் மாதம் கையில் குழந்தை இது சத்தியம் இது மூணு குளத்தோட விசேஷம் இந்த பழமையை சொல்லும்போது தான் இந்த ஸ்தலத்து வாழ்மையால் யுகங்களுக்கும் முற்பட்ட பழமையான கோவில் சுவேதகத்தில் சிவபிரகிர் ஐராவதம் வேதர் சிவனால் பூஜிக்கப்பட்டவர் இந்த ஊர்ல முழு முதலில் எல்லாம் நடராஜா சொன்ன இந்த ஊர்ல விசேஷமான பிரார்த்தனா மூர்த்தி அகோர் மூர்த்தி மருத்துவன் ஒரு அச்சுரன் மகத்தான தவம் இருக்கான் அப்படி தவம் இருந்து சிவூர் மாட்ட திருச்சூர் வாங்கிக்கலாம் திருச்சூரம் வாங்கிட்டு மருத்துவன் தேவர்களின் முடிவரின் அவள் தான் திருவன்காட்ட தவம் பண்றேன் சொன்ன இது அனுகிருக்சேரம் அசுரன் திருவன்காட்டுக்கு முனிவர் சுவாமி சொன்னா சுவாமி நந்திய கூப்பிட்டு பண்ண சொன்னார் நந்தி பிஏட்டு சொன்னார் நந்தி போனால் ஒரு மூச்சு விட்டால் அந்த அசுருடைய கூட்டம் முடிஞ்சு போகுது அசுரன் கிடைச்சா தான் பெற்ற சூலத்தை பயன்படுத்துகிறான் அதை கடவுள் கொடுத்த சூலம் பண்ணிக்கிறான் ஒன்பது இடங்களில் குத்துறான் கொம்பு காக்கமா இருக்கக்கூடிய நந்தி மேலே ஒன்பது இடங்கள்ல குத்துப்பட்ட இருக்கும் காது அழுத்திற்கும் கொம்பு முடிச்சிருக்கும் நந்தி சோகமா இருப்பார் கம்பீரமா இருப்பார் சோகமா இருப்பார் பார்க்கலாம் பார்த்தாலே சாமியோட திருப்பான முகம் மகோரமுகம் ஈசாரம் தத்துருடன் மகோரம் மாமதேவம் சத்தியோ ஜாதவனு ஐந்து முகமே கண்டவர கடவுள் அதில் திருப்பான முகம் மகோர முகம் அது தீய குணங்கள் அழிக்க சக்தி படித்த முகம் அதுலேருந்து ஒரு ஜோதிஷ் கோர்ட்டு பார்த்த உடனே காலநடத்து இருந்தான் ஆச்சிவாத அம்மன் தான் பிரார்த்தனை பண்ணான் அவள் எப்படி பிரார்த்தனை பண்ணாலும் காட்டி கொடுத்தாரு அகோர் மூர்த்தி மருத்துவம் கேட்டுக்கிறான் கொடியை பாபங்கள் செய்தவனா எனக்கு அனுதரமன்னனால உங்க சஞ்சாலத்தில் வந்து யார் என்ன மேற்படா தரணுன்னு கேட்டுன்னா நான் தரையிடற அனுபதுர் மூர்த்தி அகோர் மூர்த்தி ஞாயிற்று நூறு அகோர் பூஜைக்கு இந்த கோவில் விஷேஷமான பூஜை அது நடக்கும் கார்த்திகை மாதம் மூணாவது ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விஷேஷமாக இருக்கும் ராஜபூர் கோட் சிலிருக்கும் இது காளி நடராய பெருமான் நடனம் ஆடும்போது தானி எதிர்த்து நாடி ஆறு தாண்டம் ஆடி ஏழா தாண்டத்தில் தோத்து பத்திரோட அகங்காரம் கூடிய தாண்டவனா சேத மகா காளி மகிஷா தோன்று கொண்ட பிறகு இந்த அபமிருத்தி இதோட பரிகாரத்துக்காக மேற்கு நோக்கி தவிர அந்த பாவத்தை போய்கிட்ட சௌபாக்கிய அம்பாள் பிரம்ம வித்யா அம்பாள் பிரம்மா கைலாமணி போற ஏத்த மாதிரி முருகன் வணங்கியிருக்கும் யோசிச்சோம்னா கண்ணு தெரியாது ஏதோ சிந்தனை போயிட்டான் இந்த ஈகோ இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச கதை இந்த ஈகோ ஒம்பளுக்குறது உள்ள தந்த ஒரு காரணம் தமிழ்களுக்கு முருகன் ஆலோசியதான் உட்காண்டான் பிரம்மா ரெட்டு நடந்தான் இரண்டா வேலைன்னா படைக்கிறது வேலைன்னா எதை மையமாச்சு படைக்கிறன்னா பிரணவத்தை மையமாச்சு படைக்கிறனா அர்த்தம் சொல்லணும் திடீர்னு பேரா மருந்து அது இயல்பு ஒரு குட்டு பிரம்மா ஏன்னா பிரம்மாவுக்கு அர்த்தம் சொல்ல தெரியல சொல்லிட்டு இருக்கு அவன் அந்த அர்த்தம் சொல்ல தலைவர் தான் படைச்சு அத்தனை பேர் முட்டாளா படைச்சிருக்கணும் ஒரு குட்டு பிரம்மாள பிரம்மாவுக்கு மண்டை கொடுத்து முட்டாளா படைக்கிறான் அந்த மருந்து போன பிரம்மஞானத்தை திரும்ப பெறதுக்காக அம்பாள் பக்கத்துல பாத்தீங்கன்னா பிரம்மன் சமாதியம் பிரம்ம சமாதி சமாதிங்கிறது செக்கோன பூஜன சமாதி சுடுதார் சமாதிங்கிறது இது சமாதி போகும் காற்று எழுதா தமினி வெளியிலோட அப்படியே நிறுத்தி துவமனம் அப்படி சமா அப்படி சமாதி உத்தர துவமைங்கிறது எதற்குமே வித்தியிலேருந்து வித்தியை நான்கு நான்கு உபதேசப்படுத்தலாம் மேதா வித்யா லட்ச சமூர்த்தி பிரம்ம வித்யாம்பர் நடறேன் நவக்கிரகத்தில் கூடிய ஆலமரம் கொண்ட மரம் உள்ள மரம் மூணு சல வருஷம் நவக்கிரகத்தில் கூடிய குலி போ குஜன் பிறப்பராள் பாம்பெ செய்யப்பட்டாலும் அழிந்து ஒருத்தபடி போகும் அழிந்து ஒருத்தவர்களுக்கு குழந்தைகள் இருப்பார்

And that's it.